வெறும் 36 கிராம் இருந்தால் போதுங்க. இப்போ விற்கிற தங்கம் வைக்கிற விலைக்கு 36 கிராம் இருந்தால் நீங்கள் ஹாரமும் எடுத்துடலாம், நெக்லஸும் எடுத்துடலாம். இதை நீங்கள் நம்ப முடியுதாங்க? அது மட்டும் இல்லாமல் விதவிதமான வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய சர்ப்ரைஸ் இருக்குங்க. நிறைய வேஸ்டேஜ் கம்மியானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கம்மியான கிராம்ஸில் இருக்கக்கூடிய ஹாரம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாமே இது ஒரு நம்ப முடியாத வீடியோவாக இருக்கும். என்னடா இப்படியெல்லாம் கொடுக்குறாங்களா, அது எங்கடா கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் தேடிக்கிட்டே இருக்க போகிறீங்க. அதுதான் இது. ஸோ உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது Nangai Ula. இன்னைக்கான உலா எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையிலேருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா ஆச்சரியங்கள் நிறைந்த வீடியோவாக தான் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா எது எது எந்தெந்த இடத்துல வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியாமையே போயிடுங்க. ஸோ இதுக்கான கிராம்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ 36 கிராமுக்கே நீங்கள் ஹாரமும் நெக்லஸும் வாங்கி மாட்டிடலாம். ஏன்னா இப்போ தங்கம் விலை ரொம்ப ஏறி போச்சு. ஸோ எவ்வளோ கம்மி கிராமில் நமக்கு கிடைக்குமோ நம்ம அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாகவே இருக்குங்க. அது வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப்பும் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிராம்ஸ் நீங்கள் முன்னாடியே நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், மேலேயும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், நீங்கள் அதிலே செக் அவுட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து கல்கட்டா பேட்டர்னுங்க, சூப்பரான கல்கட்டா பேட்டர்ன். சிலது வந்து கோயம்புத்தூர் பேட்டர்னும் இதில் இருக்குது. So Calcutta and Coimbatore pattern மிக்ஸ்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சர்ப்ரைஸும் உங்களுக்கு சொன்னேன்ல, 6%லேருந்து வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அதுக்கான கண்டிஷன்ஸ் அப்ளையும் சொல்லிடுறேன். அப்புறம் போய் அங்கே போயிட்டு நம்ம சேனல்லேருந்து தான் சொன்னாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு சில நகைகளுக்கு மட்டும்தான் 6%லேருந்து வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அது இந்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது எந்த இடம்னு பார்த்து நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் 6% வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ இங்கே நார்மலாக வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் கொடுக்குறாங்கன்னா 13லேருந்து 20% வேஸ்டேஜ் தராங்க. குறிப்பாக இந்த 6% வேஸ்டேஜ் எதுக்கு தராங்கன்னா, இது வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை வந்து ஒரு பிரான்ச் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால கொடுத்துருந்த ஒரு 6% வேஸ்டேஜ் தாங்க. அது வந்து இந்த வீடியோவில் எந்த நகைக்கு கொடுக்குறாங்கன்னு நான் தனியாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அது எந்த நகைன்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? ஸோ அப்புறம் மறக்காமல் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா ஒரு சின்ன அப்ரிசியேஷனாக இருக்கும். இல்லைனா ஒன்றுமே லைக்கே வர மாட்டேங்குது. ஸோ ஒரு லைக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் பாவனா செட்டுங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து 12 பவுண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. அதனால் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ஸ்டார்டிங்கே உங்களுக்கு 12 பவுண்ட் பாவனா செட்டு அப்படின்னு சொன்னாங்க. 12 பவுண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, 17 கிராம்லேருந்தே உங்களுக்கு ஹாரம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் 17 கிராம்லேருந்து 36 கிராம்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 17 கிராம் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 36 கிராம்ஸ் வரைக்கும் போகுது. எல்லாமே 17 கிராம் கிடையாது. 17 கிராம்லேருந்து 36 கிராம் வரைக்கும் போகுதுங்க. ஸோ 1 2 2 3 பீஸ் வந்து உங்களுக்கு 17 கிராமுக்கும் கிடைக்குங்க. ஸோ வேஸ்டேஜ் திருப்பியும் சொல்லிடுறேன், 13%லேருந்து 20% வேஸ்டேஜ் இருக்குது. அந்த 13% வேஸ்டேஜ் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவுமே உங்களுக்கு லாஃபா டிசைன் அந்த மாதிரி டிசைனுக்கு தான் கொடுக்குறாங்க.
நார்மலாக கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக போனால் உங்களுக்கு 16%லேருந்து வேஸ்டேஜ் வந்து 20% போகுது. ஸோ அதுவுமே கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 3 லேயர் ஹாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 பவுன், அதாவது 3.5 சவரனில் இருக்குது. ஸோ இது வந்து 3.5 சவரன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு 3 லேயர் காட்டுறேன் பாருங்கள். அது 27 கிராம்லேருந்தே உங்களுக்கு 3 லேயர் ஹாரம்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து அந்த 3 லேயர் ஹாரம்ங்க 27 கிராம்லேருந்தே உங்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் டி நகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு போகிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் Nangai Ulaலேருந்து தான் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ அது உங்கள் மூலயமா கிடச்சதுன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் எல்லாத்துக்குமே செட் வைஸாக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே 2 செட்டு பார்க்குறீங்களே, அதோட கிராம்ஸ் தான் நீங்கள் மேலே பார்த்துட்ருக்கீங்க. கீழே அந்த 3 லேயருக்கும் உங்களுக்கு நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ எல்லாமே செட் வைஸாக பார்க்க போகிறோம். மேலே 2 செட் வைஸாக சொல்ல போகிறேன், கீழே இருக்கிறது சிங்கிள். ஸோ எல்லாமே செட்டுன்னு கணக்கில் எடுத்துக்காதீங்க, ஓகேவா? ஸோ மொத்தம் 3 பீஸுமே செட்டுன்னு கணக்கு எடுத்துக்காதீங்க. மேலேருந்து கீழே வர அந்த மிடில் வரைக்கும் செட்டு, அடுத்தது லாங்காக வர்றது எல்லாமே தனியாக இருக்கக்கூடியது தான், ஓகேவா? ஸோ அதனால் 3மே செட்டு, நம்ம செட்டுமே சேர்த்து தான் இவ்வளோ கிராமில் சொல்கிறாங்க அப்படின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இதில் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா 69 கிராம், செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 65 கிராம். அதனால தான் சொன்னேன் மேங்கோ டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி தனி கிராமு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு தனி கிராம். ஸோ இது எல்லாமே தனித்தனியாக இருக்குது. மொத்த செட்டுக்குமே ரேட் சொல்லிடுறேன் அப்படின்னு தப்பாக புரிஞ்சுட்டு அங்கே போய் நீங்கள் கேட்கக்கூடாது. ஸோ அதனால தான் திருப்பி ஒரு தடவைக்கு 2 தடவை விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ செட்டு தனி கிராமு, அந்த மாங்காய் மாலை தனி கிராம். ஸோ இதே மாதிரி தான் இப்போ எல்லாமே நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ குழப்பிக்காமல் இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு குழப்பம் வந்துடும். அதனால தான் நான் எல்லாமே தெளிவாக வந்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காசு மாலை பாருங்கள். காசு வந்து 78 கிராம், செட்டாக சேர்த்து 65 கிராமுங்க. ஸோ காசு மட்டுமே உங்களுக்கு தனி கிராம். இந்த அடுத்த செட்டு பார்க்குறீங்களா, அது வந்து 65 கிராம். இது இப்போ காட்டுற பாருங்க உங்களுக்கு அந்த கல்கட்டா பேட்டர்ன் வந்து காட்டுற பாருங்க. மாங்காய் வந்து 77 கிராம் இருக்குது மாங்காய் மாலை, சாரி இந்த காசு மாலை 77 கிராம். இந்த செட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், செட்டு மட்டும் போட்டிருக்கோம், அது மட்டும் தனியாக, ஓகேவா? இப்போ எல்லாமே அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ குழப்பிக்காதீங்க, குழப்பாமல் நீங்கள் பார்த்துக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அங்கே போய் வாங்குறதுக்கும் இதுவாக இருக்கும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், லாங்கு 54 கிராம், செட்டு 63 gram. 54 gram long, set 63 gram. Set வந்து பார்த்திங்கன்னா 63 கிராம். ஸோ இந்த லாங்காக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து 1 கிராம். செட்டு வந்து 63 கிராம். செட் வந்து பார்த்திங்கன்னா 63 கிராம்ஸ். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கல்கட்டா பேட்டர்னில் வரக்கூடியது. ஸோ நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்துட்ருக்கீங்க. காசு வந்து 43 கிராமு, செட்டு வந்து 83 கிராம் இருக்குங்க.
ஸோ காசு மாலை வந்து 43 கிராம். ரெண்டுமே அந்த பூ போட்ட செட்டு வந்து 83 கிராம்ஸ் இருக்குது. பூ போட்டது வந்து செட்டாக தான் தருவாங்க, உங்களுக்கு தனியாக கொடுக்க மாட்டாங்க, அதையும் சொல்லிடுறேன். ஸோ செட் வைஸாக வாங்குறது செட் வைஸாக தான் நீங்கள் வாங்க முடியும், தனியாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் காசு மாலை கீழே லாங்காக பார்க்குறீங்களே அது வந்து 43 கிராம்ஸ், செட்டு 83 கிராம்ஸ் இது. ஸோ உங்கள் எத்தனை பேருக்கு காசு மாலை, இந்த மாங்காய் மாலை, முல்லைக்காரம் இதெல்லாம் வந்து பல ஜென்ரேஷனாக நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கும் முன்னாடி காலத்துலேருந்தே, அவங்க கொள்ளு பாட்டி எள்ளு பாட்டி அவங்க முன்னாடி காலத்துலேருந்தே இது வந்துட்டுருக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் அந்த டிசைன் ரொம்ப இப்போ கூட பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அந்த காசு மாலை பிடிக்கும், உங்களோட பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் தூண்டும். உங்களோட தாத்தா பாட்டியோட காசு மாலை நெக்லஸ்லாம் உங்களுக்கு பரம்பரையாக கொடுத்துட்டு போயிருக்காங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து செட்டு வந்து 40 கிராமு. மேங்கோ மாலை வந்து பார்த்திங்கன்னா 63 கிராம் இருக்குது. செட்டு வந்து பார்த்திங்கன்னா 43 கிராம். இந்த மாங்காய் மாலை வந்து 63 கிராம் இருக்குது. ஸோ செட்டு மட்டுமே பார்க்கலாம். இந்த கீழே தொங்குது பார்த்தீங்களா அந்த செட்டுமே, அதாவது மிடில் தொங்குற செட்டுமே மேலே இருக்க நெக்லஸுமே சேர்த்து உங்களுக்கு 40 கிராம்ஸ். நெக்ஸ்ட்டு செட்டு மட்டும்தான் சொல்ல போகிறேன், அந்த மாங்காய் மாலையை சொல்ல போகிறதில்ல. செட்டு மட்டும் 48 கிராம்ஸு. குழப்பிக்காதீங்க. அந்த மாங்காய் மாலைக்கு நான் கிராமே சொல்லலை, போடவும் இல்லை. ஸோ மூணுமே சேர்த்துன்னு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க, கிடையவே கிடையாது, மூணுமே சேர்த்து கிடையாது. அந்த மிடில் இருக்கிறது மேலே நெக்லஸ் மட்டுமே 48 கிராம். ஸோ கீழே இருக்க மாங்காய் மாலையில் நான் கிராமே சொல்லலை. ஸோ ரெண்டு செட்டுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 48 கிராம்ஸ். கீழே இருக்க மாங்காய் மாலைக்கு நான் கிராமே சொல்லலை. மிடில் நெக்லஸ்ஸு மிடில் ஹாரத்துக்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். லாங் நான் சொல்லவே இல்லை. 48 கிராம்ஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு என்னடா இன்னும் 36 கிராம்ஸ் வரவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, வந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செட்டு 53 கிராமு, லாங் வந்து பார்த்தீங்கன்னா 52 கிராம் இருக்குது. ஸோ இந்த கேரளா பேட்டர்ன் இருக்கக்கூடிய வந்து லாங் வந்து 52 கிராம் இருக்குது. ஸோ இது ஒன்று மட்டுமே 52 கிராம். அடுத்தது நம்ம செட்டாக பார்த்துட்டோம், 53 கிராம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது செட்டு மட்டுமே 53 கிராமுங்க. ஸோ லாங்கில் இருக்க காசு மாலையை பற்றி நான் கிராம்ஸே கொடுக்கல, செட்டு மட்டும் 53 கிராம் இருக்குது. ஸோ மூணுமே கிடையாது, மிடில் இருக்கிறது நெக்லஸ் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுதாங்க அந்த 36 கிராம். ஸோ மாங்காய் மாலை இல்லாமல், ஓகேவா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாங்காய் மாலை இல்லாமல் செட்டு மட்டும் 36 கிராம். மிடில் இருக்கிறதும் நெக்லஸும் சேர்த்து மட்டுமே. இதில் மாங்காய் மாலை கிராம் நான் சொல்லவே இல்லை. ஸோ இந்த 36 கிராமுக்கு இந்த செட்டு மட்டும் கிடைக்குது. மாங்காய் மாலை தவிர்த்து, நல்லா ஞாபகம் வச்சுங்க, 10 ரூபா சொல்லிட்டேன், மாங்காய் மாலை தவிர்த்து தவிர்த்து. ஏன்னா குழப்பிட்டு நம்ம நீங்கள் அங்கே போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் குழப்பாமல் இருக்கணும் தான். அதனால தான் 10 தடவை சொல்கிறேன். ஏமா 10 தடவை சொல்கிறேன்னா அதுதான் ரீசன் அது. ஸோ நெக்ஸ்ட்டு 35 கிராம்லேருந்து 54 கிராம் டிசைன்ஸ் வித விதமாக நீங்கள் பார்க்கலாம். இதில் கோயம்புத்தூர் பேட்டர்ன் வருது, மும்பை பேட்டர்ன் வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கட்டா பேட்டர்ன் வருது. இதில் தான் ஒரு இதுக்கு வந்து 6% வேஸ்டேஜ் தராங்க. இதில் இருக்க எல்லாத்துக்குமே 6% வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ கண்டிஷன்ஸ் அப்ளைஸ், நல்லா புரிஞ்சுக்காங்க, கண்டிஷன்ஸ் அப்ளைஸ். இதில் இருக்க எல்லாத்துக்குமே 6% வேஸ்டேஜ் கிடையவே கிடையாது. இதில் இருக்க ஒரு சில நகைகளுக்கு மட்டும்தான் 6% வேஸ்டேஜ். மற்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேஸ்டேஜ் மாறும். அதாவது மற்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு 16%லேருந்து 20% வேஸ்டேஜ் வருது. அதையும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். ஸோ இதில் 6% வேஸ்டேஜ் காட்டியிருக்கனால எல்லாத்துக்குமே 6% அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. கிராம்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் மேலே கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எனாமல் ஒர்க் வச்சு வருது. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் ஸ்ரீகுமரன் தங்கமாளிகையில் தான் பார்த்துட்ருக்கீங்க. செம கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம அடுத்த ஒரு செக்ஷன்ஸ்க்கு போய் செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸு. லாங் தனியான ஒரு செட்டு இருக்கும், அதுமாரி செட்டுக்கு தனியான ஒரு கிராம்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம 100 பவுன் அந்த மாதிரி இருக்கிற ரேஞ்செல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். எல்லாம் நம்ம இப்போ குட்டி குட்டி பவுன்ஸ் நம்ம மக்களுக்காண்டியே குட்டியாக அழகாக எடுத்துகிட்டு வந்து காட்டினேன், கம்மி கிராம்ஸில் கிடைக்கிற மாதிரி. நெக்ஸ்ட் இப்போது 100 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் போய் நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா இப்போ நிறையா ஆடிக்கு அப்புறம் நிறையா வெட்டிங் வரும். ஸோ அதனால் அதை பார்க்கலாம். இது மட்டும் 76 கிராம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஜஸ்ட் இது மட்டும் தான் எடுத்துட்டேன், செட்டை நான் கேட்கல. இது மட்டும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த லாங் மட்டும் நான் பேசிகிட்டு இருக்கேன். 76 கிராம் இருக்குது இந்த லாங் மட்டுமே. ஸோ இது எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ நிறைய அதுக்கு அடுத்தது ஆடிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய கல்யாணம்லாம் வரும். ஸோ அவங்களாம் செட் செட்டாக எடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு செட்டு மிடில் இருக்க ரெண்டு செட்டுமே நான் வந்து செட்டாக 73 கிராம் போட்டிருக்கேன். லாங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 63 கிராம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லாங்காக அழகாக இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் 63 கிராம். மற்ற ரெண்டுமே சேர்த்து வந்து 73 கிராம் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் கல்கட்டா பேட்டர்ன்ஸ். இது வந்து மும்பை பேட்டர்ன். கீழே இருக்கிறது வந்து மும்பை பேட்டர்ன் you type, மற்றதெல்லாம் பி டைப்பு. இதில் செட்டு மட்டும் எழுதியிருக்கேன் 77 கிராம். கீழே இருக்க மாங்காய் மாலையை நான் எழுதவே இல்லை. மயில் மட்டும் செட்டு அழகாக இருந்து. ஸோ மிடில் அண்ட் நெக்லஸும் சேர்த்து எழுதியிருக்கேன். மாங்காய் மாலை அதில் மென்ஷனே பண்ணல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது செம்ம அழகான வந்து 46 கிராம்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் நான் கீழே தொங்குது பார்த்தீங்களா மாங்காய் மாலை, அதை பற்றி நான் பேசவே இல்லை. மேலே இருக்க அந்த டெம்பிள் ஜுவல்லரி மிடில் இருக்கிறதும் நெக்லஸ் மட்டும் 46 கிராம் இருக்குது. ஸோ ரெண்டுமே சேர்த்து வந்து 46 கிராம். மூணாவது மாங்காய் மாலையோட கிராம் நான் மென்ஷனே பண்ணல. இது ரெண்டு மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்லஸும் அந்த லக்ஷ்மி டாலர் போட்ட லாங் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான அழகான பெரிய பெரிய கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து 108 கிராம், 118 கிராம் அந்த மாதிரி போகுது. ஸோ அதனால் இது பெரிய பெரிய கிராம்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே 108 கிராம், 118 கிராம் அது மாதிரி போகுது. மிடில் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரேஞ்சு ஒரு ஒரு மாதிரி போகுது. ஸோ அதனால் பெரிய பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு இந்த பெருசு பார்த்தாலே நம்மளாம் கொஞ்சம் இதுவாகிடுவேன், எங்கே அதெல்லாம் எடுத்து மக்கள் அங்கெல்லாம் இதெல்லாம் விரும்ப போகிறாங்களா அப்படின்னு நினச்சிப்பேன் நானே. அதெல்லாம் உண்மையான்றது எனக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு பெரிய பெரிய நிறைய பெரிய பெரிய வெயிட்டில் இருக்க ஹாரம் கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்குமா, இல்லை கம்மி கம்மி ஹாரம் கலெக்ஷன்ஸில் இருக்க பிடிக்குமா அப்படின்றதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் யூ டைப்பில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஹாரமுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கல்கட்டா பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட் we டைப்பில் இருக்கக்கூடிய கல்கட்டா பேட்டர்ன் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து சோக்கர் இருக்குது.
ஸோ இது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிராமுங்க, மூணுமே வேறு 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 கிராம்ஸ் வருது. ஸோ எல்லாமே செட் வைஸ் கிராம்ஸ் இல்லாதனால தான் நான் கிராம்ஸை நான் மென்ஷன் பண்ணலை. ஸோ மூணுமே வேறு வேறு கிராம் வருது. ஏன்னா நம்ம சொல்லிட்டோம்னா நீங்கள் மொத்தமாகவே ஒரே கிராம்ஸாக எடுத்துக்கிறீங்க, அதனால் தனியாக இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வரல. ஜஸ்ட் டிசைன்ஸ் பிடிச்சிருந்தது, அதனால் உங்களுக்கு பிடிக்குமோ அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு சின்னதாக நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய மனசு இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கல்யாணம் வர்றதுனால இப்போயே பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களோட உங்கள் ஃபேமிலிஸ் சொந்தக்காரங்களாம் இந்த மாதிரி தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்காங்க, 36 கிராம்லேயே கூட செட்டெல்லாம் கிடைக்கிது அப்படின்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் இதை வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ மனம் இருந்தால் மார்கபந்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் மனம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மனம் இருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப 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 நன்றி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இதோட கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு டிஸ்பிளே மாதிரி நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிறைய இருந்துச்சு கீழே அப்படி இப்படின்னு. ஸோ எதை எடுக்கிறதுன்னு எனக்கு புரியலை. அதனால் உங்களுக்கு எல்லாமே ஒரு டிஸ்பிளே ஷோ மாதிரி தான் உங்களுக்கு நான் இதை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. இப்போ நிறைய ஆடி ஆஃபர்ஸ் போகிறதுனால போத்தீஸ்லேருந்தும் சென்னை சில்க்ஸ்லேருந்தும் நிறைய Aadi offer dress collection, sarees கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ விதவிதமாக நான் வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்மளோட வீடியோ லிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில், வீடியோ லிஸ்ட்டில், இல்லைனா இதில் மேலே உங்களுக்கு ஐ பட்டனும் கொடுக்குறேன். ஸோ போத்தீஸ்லேருந்து வந்து ஒரு சாரீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ் வந்து 365 டேஸ்க்கும் ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஒரு எஸ்பெஷலி அந்த ஒரு சாரீ மட்டும் அது என்னன்னு நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம் போத்தீஸ் ஆஃபர்ஸில் போயிட்டு. ரெண்டாவது அதே மாதிரி வந்து சென்னை சில்க்ஸில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த முகப்பு தாலி செயின் வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சென்னை சில்க்ஸில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து சாரீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே நான் உங்களுக்கு வீடியோஸில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோஸில் வந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி போத்தீஸில் 1+2 ஆஃபரு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1+2 ஆஃபர், சென்னை சில்க்ஸ்லேயும் 1+2 ஆஃபர்ஸ், சில்க் சாரீஸ்லாம் நிறைய வந்து 50% டிஸ்கவுண்ட்டு, 15% டிஸ்கவுண்ட், 20% டிஸ்கவுண்ட், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் லிஸ்ட்டில் செக்அப் பண்ணிக்கலாம். இல்லைனா மேலே ஐ பட்டன் தரேன், அதில் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 160 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள், அதாவது household items, kitchens item, organiser item, glassware பாட்டில்ஸ்க்கு நல்ல பெரிய பெரிய பாட்டில்ஸ்லாம் 160 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ இந்த வீடியோவுமே போட்டிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு நான் ஐ பட்டன் இப்போ அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டில் வந்து எண்டு கார்டில் முடியும் பாருங்கள், அதில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. Okay friends, tata, bye bye. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.